ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு எதிராக சிஐடியில் மற்றுமொரு முறைப்பாடு. அனுர கட்சிக்குள் ஏற்படவுள்ள பாரிய மாற்றம், பதவி விலகும் முக்கிய நபர். வாகனங்கள் வேண்டாம் என நான் கூறவில்லை, பிமல் ரத்நாயக்க. நாட்டு மக்களுக்கு போலீசார் விடுத்துள்ள எச்சரிக்கை. சிவப்பு மஞ்சள் கொடிகளால் எழுச்சி கொண்டுள்ள முல்லைத்தீவு நகரம். புதிய அரசாங்கத்தில் அமைச்சர்களுக்கான வாகனங்கள், அரசு வெளியிட்டுள்ள தகவல். கட்சியின் தோல்விக்கு காரணம் சி வி விக்னேஸ்வரன் தான், அம்பலப்படுத்தும் பார்த்தீபன். வீதிகளில் குப்பைகளை இடுபவர்களுக்கு எதிராக புதிய சட்டம். யாழ்ப்பாணம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் காவல்துறை தலைமையகத்தில் இன்றும் பல முறைப்பாடுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. பத்தாவது நாடாளுமன்றத்தின் கன்னி அமர்வின் போது நாடாளுமன்ற மரபுகளுக்கு எதிராக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா எதிர்க்கட்சித் தலைவர் ஆசனத்தில் அமர்ந்திருந்த சம்பவம் சமூகத்தில் பலராலும் விமர்சிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கன்னி அமர்வின் பின்னர் அவர் சமூக ஊடகங்களில் பல்வேறு காணொலிகளை பதிவிட்டிருந்தார். அவற்றில் சில காணொலிகள் தற்போது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளன. இந்த நிலையில் இது தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவை கிரு டிவியின் கோர்ட் டாக் நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு கருத்துக்கள் பெறப்பட்டன. இவ்வாறான பின்னணியில் அவருக்கு எதிராக சுவர்ணபூமி தேசிய இயக்கம் காவல்துறை தலைமையகத்தில் முறைப்பாடு செய்துள்ளது. வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா பிரிவினைவாத கருத்துக்களை முன்வைத்து வருவதாக சுவர்ணபூமி தேசிய இயக்கத்தின் தலைவர் அசங்க ருவான் பொதுப்பிட்டிய தெரிவித்துள்ளார். குறித்த முறைப்பாட்டை பதிவு செய்ததன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். எனவே அவரை நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்குவதற்கு ஆளும் மற்றும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அனைவரும் அவநம்பிக்கை பிரேரணை கொண்டுவர வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அதே நேரம் சமூக செயற்பாட்டாளர்களான பாலித்த லக்ஷ்மன், சிவில் சமூக செயற்பாட்டாளர் குணரத்ன அதிகாரி மற்றும் சமூக செயற்பாட்டாளர் நாமல் குமார உள்ளிட்டோரும் நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக முறைப்பாடுகளை முன்வைத்துள்ளனர். இதேவேளை நாடாளுமன்ற சம்பிரதாயத்திற்கு ஏற்ற வகையில் உறுப்பினர்கள் நடந்து கொள்ள வேண்டும் என கெபே எனப்படும் நீதியானதும் சுதந்திரமானதுமான தேர்தலுக்கான மக்கள் இயக்கத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் மெனாஸ் மக்கின் தெரிவித்துள்ளார். மக்கள் விடுதலை முன்னணியின் செயலாளர் டில்வின் சில்வா இதுவரை தான் வகித்து வந்த பதவி மற்றும் பொறுப்புகளிலிருந்து விடுபட தீர்மானித்துள்ளார். நீண்ட காலமாக கட்சிக்காக பணியாற்றிய நிலையில் மற்றொருவருக்கு வாய்ப்பு வழங்கும் நோக்கில் இந்த முடிவை அவர் எடுத்துள்ளதாக கட்சி தகவல்கள் தெரிவிக்கின்றன. அவருக்கு பதிலாக பரிந்துரைக்கப்பட்டுள்ள சிரேஷ்ட உறுப்பினர்களில் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவின் பெயர் முதலிடத்தில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
கட்சிக்காக நீண்ட காலம் அர்ப்பணிப்புடன் செயலாற்றிய நிலையில் பாரியதொரு வெற்றியை பெற முடிந்துள்ளதாக டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அந்த பதவிகளிலிருந்து விலகி ஓய்வெடுக்க தீர்மானித்துள்ளதாகவும் கட்சி தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனினும் அறுதி பெரும்பான்மை பலத்துடன் சமகால அரசாங்கம் ஆட்சியை கைப்பற்றியுள்ளது. இந்த நிலையில் அனுபவம் வாய்ந்த ஒருவரான டில்வின் சில்வாவின் ஆதரவு எப்போதும் கட்சிக்கு தேவை என சிரேஷ்ட உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். மக்கள் விடுதலை முன்னணி தேசிய மக்கள் சக்தி என்ற பெயரில் தேர்தலில் போட்டியிட்டு மகத்தான வெற்றியை பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகனங்கள் வேண்டாம் என்று தாம் கூறவில்லை என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் வழங்கப்படும் உணவு மற்றும் வாகனங்கள் வேண்டாம் என கூறவில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடாளுமன்றில் பதினைந்து ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்ட உணவின் விலையை சந்தை நிலைமைகளின் அடிப்படையில் அதிகரிக்குமாறு தமது கட்சியை கோரியதாக தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வீட்டிலிருந்து உணவு சமைத்து கொண்டு வந்து பணிகளை ஆற்ற முடியாது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டை சாப்பிட்டவர்கள் தற்பொழுது நாடாளுமன்ற உணவு குறித்து விமர்சனம் வெளியிட்டு வருவதாக தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் ரணில் விக்ரமசிங்கே எப்படியாவது நாடாளுமன்றத்திற்குள் நுழைந்து கொள்ள முயற்சிப்பதாக தகவல் கிடைத்துள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். பாடசாலை விடுமுறை காலங்களில் சுற்றுலா செல்வதில் மிகவும் அவதானமாக இருக்குமாறு போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். வாகனம் ஓட்டும் போதும் சுற்றுலா செல்லும் போதும் பழக்கமில்லாத நீர்த்தேக்கங்களில் நீராடும் போதும் கவனமாக இருக்க வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். சிறு பிள்ளைகள் தொடர்பில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என அவர் பெற்றோர்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளார். குறிப்பாக சிறுவர்கள் குளிக்கும் போது ஆபத்தான இடங்களை தெரிவு செய்வதை தவிர்க்குமாறும் போலீஸ் ஊடக பேச்சாளர் மேலும் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான மாவீரர் நாள் நிகழ்வினை நினைவு கூறுவதற்கு தமிழர் தாயக பகுதிகளில் மக்கள் தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் மாவீரர் துயிலும் இல்லங்கள் அமைய பெற்ற இடங்களில் சிவப்பு மஞ்சள் கொடிகள் அந்த மாவீரர்களை அடையாளப்படுத்தி நிற்கின்றன. அதில் முல்லைத்தீவு நகரமும் எழுச்சி கொண்டுள்ளது. முல்லைத்தீவு நகரத்தின் சுற்றுவட்ட பாதை மற்றும் சந்தை பகுதிகளில் சிவப்பு மஞ்சள் கொடிகள் அலங்கரிக்கப்பட்டு மாவீரர் எழுச்சி நாட்கள் மக்கள் நினைவெழுச்சியுடன் நினைவு கூற தயாராகிக் கொண்டிருப்பதை காணக்கூடியதாக உள்ளது. அமைச்சரவை மற்றும் பிரதி அமைச்சர்கள் முந்தைய அரசாங்கத்தில் அமைச்சர்கள் பயன்படுத்திய உத்தியோகபூர்வ வாகனங்களை பயன்படுத்துவார்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏனைய அனைத்து அரசாங்க நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் உத்தியோகபூர்வ சொகுசு அல்லாத எரிபொருள் திறன் கொண்ட வாகனம் வழங்கப்படும் என்று அரசாங்கம் மீண்டும் அறிவித்துள்ளது. இதன்படி அனைத்து நூற்றி ஐம்பத்தி ஒன்பது அரசாங்க நாடாளுமன்ற ஒவ்வொருவருக்கும் ஏதாவது ஒரு அதிகாரப்பூர்வ வாகனம் இருக்கும். அமைச்சர்கள் மற்றும் பிரதி அமைச்சர்கள் தமது அமைச்சுக்களை மேற்பார்வையிட்ட முன்னைய அமைச்சர்களுக்கு அந்தந்த அமைச்சுக்களால் ஒதுக்கப்பட்ட வாகனங்களை பயன்படுத்துவார்கள். அந்த வகையில் முன்னூற்றி நாற்பத்தி நான்கு அரச வாகனங்களை அடையாளம் கண்டுள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. இந்த நிலையில் we eight S போன்ற சொகுசு வாகனங்கள் மற்றும் அதிக செலவில் பழுதுபார்ப்பு தேவைப்படும் வாகனங்கள் மற்றும் அரசு பராமரிப்பதற்கு செலவு அதிகமாக கருதப்படும் வாகனங்களை பகிரங்கமாக ஏலம் விட்டு அதன் மூலம் கிடைக்கும் தொகையில் அமைச்சர்களாக இல்லாத அரசாங்க நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான வாகனங்களை கொள்வனவு செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. தமிழ் மக்களின் கூட்டணியின் பாரிய பின்னடைவிற்கு சி வி விக்னேஸ்வரின் மதுபான சாலை அனுமதி பத்திரம் விவகாரம்தான் மிகப்பெரிய காரணம் என தமிழ் மக்கள் கூட்டணியின் உறுப்பினர் வ பார்த்தீபன் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை நேற்றைய தினம் ஊடகம் ஒன்றிற்கு வழங்கிய நேர்காணலில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், என்றுமில்லாத வகையில் எல்லா கட்சிகளையும் விட நாங்கள் பாரிய பின்னடைவை எதிர்நோக்கியமைக்கான காரணம் சி வி விக்னேஸ்வரனின் மதுபான சாலை அனுமதி பத்திர விவகாரம்தான். உண்மையை வெளியில் சொல்லத்தான் வேண்டும். அத்தோடு இதனை நான் அவரிடமே நேரடியாக தெரிவித்திருக்கின்றேன். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியில் இருந்திருந்தால் நாங்கள் மிகப்பெரிய வெற்றியை அடைந்திருக்க முடியும். அதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. அத்தோடு என்றும் நான் அந்த கட்சியில் இருந்து பிரியவில்லை. அந்த கட்சியை சார்ந்தவர்களால் தான் என்னை கட்சியை விட்டு விலக்கி வைத்தனர். தமிழ் மக்கள் அருவருப்பான அரசியல் சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டமைக்கு காரணம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிதான். அடுத்த கட்சிகளை விமர்சித்து விமர்சித்து தற்போது தேசிய மக்கள் சக்தி மூன்று ஆசனத்தை வென்றுவிட்டனர். இந்த நிலையில் தமிழ் மக்கள் கூட்டணி தேர்தல் அரசியல் என்று வரும்போது தனித்து அல்லாது கூட்டாக செயற்படுவதுதான் எமது நோக்கம் என அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையை சுத்தமானதொரு நாடாக மாற்றுவதற்கு புதிய சட்டம் ஒன்றை கொண்டுவரப்பட வேண்டும் என பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் அனுர அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளது. அதன்படி வீதிகளில் குப்பைகளை இடுதல் மற்றும் எச்சில் உமிழ்தல் என்பவற்றிற்கு எதிராக புதிய சட்டம் கொண்டுவரப்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. புத்தளம் பகுதியில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அந்த சங்கத்தின் தலைவர் உபுல் ரோகன இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கையை சுத்தமானதொரு நாடாக மாற்றுவதற்கு வீதிகளில் குப்பைகளை வீசுதல், வெற்றிலை எச்சிலை உமிழ்தல் போன்ற செயற்பாடுகளை மக்கள் தவிர்ப்பதுடன் அதனை முறையாக கடைபிடிக்க வேண்டும். எனவே இவ்வாறான செயற்பாடுகளை தடுப்பதற்கு கடுமையான புதிய சட்டங்களை அரசாங்கம் கொண்டுவர வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார்.